Karnataka மாநிலம் தர்மஸ்தலாவின் மஞ்சுநாதர் கோயிலின் வளாகத்தில் தோண்ட தோண்ட கிடைக்கும் பெண்களின் சடலங்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரையிலும் அந்த வளாகத்தில் புதைக்கப்பட்ட பெண்களின் சடலங்கள் யாரினுடையது? என்ன நடக்கிறது கர்நாடகாவில்? என்ன நடக்கப் போகிறது தர்மஸ்தலாவில்? விவரமாக பார்ப்போம். ஒட்டுமொத்த இந்திய தேசத்தையும் பதற வைத்த செய்தி, ஒட்டுமொத்த உலகத்தையும் அதிர வைத்த வழக்கு. கடந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தர்மஸ்தலாவின் காவல் நிலையத்திற்கு ஒரு கடிதம் வந்தது. கூடவே அந்த கடிதத்தோடு சேர்ந்து ஒரு பார்சலும் வந்தது. அந்த கடிதத்தை படித்து பார்த்த காவலருக்கு அதிர்ச்சி. காரணம், அந்த கடிதத்திலிருந்த செய்தி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து தர்மஸ்தலா கோவிலின் வளாகத்தில் ஏகப்பட்ட பெண்களின் சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதை சார்ந்த விசாரணையை காவல் நிலையம் தொடங்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு அந்த கடிதம் முடிந்திருந்தது. ஒட்டுமொத்த காவல் நிலையமும் உறைந்து போனது. காரணம், அந்த பார்சலில் இருந்தவைகள் அத்தனையும் மனித எலும்புக்கூடுகள். மனித எலும்புக்கூடுகளோடு வந்த கடிதம் என்ன செய்வது என தெரியாமல் அதிர்ந்து போன காவல் நிலையம் உடனடியாக விசாரணையை துவங்குவதற்கு முன்பாக இந்த கடிதத்தையும் அந்த எலும்புக்கூடுகளையும் காவல் நிலையத்திற்கு அனுப்பியது யார் என ஆராய துவங்கியது. அந்த விசாரணையின் முடிவில் தெரிய வந்தது, அந்த கடிதத்தையும் அந்த எலும்புக்கூடுகளையும் காவல் நிலையத்திற்கு அனுப்பியது பீமா என்கிற ஒரு நபர். பீமா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலும் தர்மஸ்தலா கோவிலின் தூய்மை பணியாளராக வேலை செய்தவர். காவல்துறையினரின் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டார் பீமா. அவர் சொன்ன தகவல்கள் அனைத்தையும் கேட்டு ஒட்டுமொத்த காவல்துறையும் திகைத்து போய் நின்றது. அவர் சொன்ன தகவல்கள் இதுதான். அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல நான் இந்த தர்மஸ்தலா கோயில்ல தூய்மை பணியாளராக வேலைக்கு சேர்ந்தேன். சேர்ந்த கொஞ்ச நாள்லயே ஒரு ராத்திரி நேரத்துல நான் காவல் பணியில இருந்து கொண்டிருந்த போது ஒரு எஸ்யூவி கார், கருப்பு நிற கார் வந்து கோயில் வளாகத்துல நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து சில பேர் இறங்குனாங்க. இறங்குனவங்க அந்த கார்ல இருந்து இரண்டு பெண்களின் சடலத்தை எடுத்து வெளியில வச்சாங்க. வெளியில வச்சுட்டு, இந்த சடலத்தை நாங்க சொல்ற இடத்துல கோயில் வளாகத்துக்குள்ளேயே நீ குழி தோண்டி புதைக்கணும், புதைக்கிறதுக்கு உனக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் நாங்கள் சம்பளம் தரோம், கூலி தரோம், நாங்க சொல்றதை நீ அப்படியே செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க.
வந்திருந்தவர்கள் அந்த கோயில் நிர்வாகத்திற்கு ரொம்ப நெருக்கமானவர்களாக இருந்ததாலும் ஒட்டுமொத்தமா அந்த ஊர்ல ரொம்ப செல்வாக்கு மிக்கவர்களாக தெரிந்ததாலும் வேறு வழியின்றி அவர்கள் கொடுத்த அந்த இருபத்தைந்து ரூபாயை வாங்கிக்கிட்டு அவங்க கொண்டு வந்த அந்த சடலத்தை நான் குழி தோண்டி புதைச்சேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதோடு அவர் நிறுத்தலை. அவங்க இப்படியாக அந்த கருப்பு கார்ல பெண்களின் சடலங்களை அடிக்கடி எடுத்துட்டு வர ஆரம்பிச்சாங்க. அவங்க வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு அசைன்மெண்ட் இருக்கு அப்படின்னு எனக்கு சொல்லுவாங்க. நானும் போய் அவங்க சொன்ன இடத்துலயே அந்த பெண்களினுடைய சடலங்களை புதைப்பேன். அவர்கள் கொண்டு வந்த சடலங்களில் கல்லூரி பெண்கள் இருந்திருக்கிறார்கள், பள்ளி மாணவிகள் இருந்திருக்கிறார்கள், வேலைக்கு செல்கிற பெண்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாராக இருந்தாலும் எதை பற்றியும் யோசிக்காம அவங்க சொன்ன சடலங்களை புதைத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் வாக்குமூலம் கொடுத்தார். அது மட்டும் இல்லாம சில சடலங்களை புதைக்க சொல்வார்கள், சில சடலங்களை எரிக்க சொல்வார்கள். அவர்கள் என்ன சொன்னாலும் அவர்களிடத்திலிருந்து அந்த இருபத்தைந்து ரூபாயை வாங்கி கொண்டு அவர்கள் சொன்ன எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தேன் என்று பீமா சொன்ன வாக்குமூலத்தை கேட்ட அதிர்ந்த காவல்துறை, இப்போது நீங்கள் ஏன் இந்த செய்தியை காவல்துறையினருக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர்கள் என்று கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் நம் நெஞ்சை உடைக்கிற உலுக்குகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எனக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. ஒரு அசைன்மெண்ட், அதாவது ஒரு சடலத்தை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம், இதை நீ வந்து புதைச்சு கொடு அப்படின்னு கேட்டாங்க. என்னால் அன்னைக்கு முடியல, நான் வேற ஊர்ல இருக்கேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு நான் கம்ப்ளீட்டா மறுத்துட்டேன். மறுத்ததற்கு பிறகு அவங்க என்னை எவ்வளவோ கம்பல் பண்ணாங்க. ஆனால் அதை நான் ஒத்துக்கவே இல்லை. அதனால இவங்க என்னை அதற்கு மேலே தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் அந்த சடலத்தை புதைக்காம அந்த கோயில் வளாகத்திலேயே போட்டுட்டு அங்கிருந்து புறப்பட்டுட்டாங்க. அந்த காலகட்டத்தில் சௌஜன்யா என்கிற ஒரு பதினேழு வயது சிறுமி காணாமல் போனதற்காக காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறது. தேடிக்கொண்டிருந்த காவல்துறைக்கு கோயில் வளாகத்தில் ஒரு பெண்ணின் சடலம் இருப்பது தெரிய அவர்கள் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அந்த சடலம் வேறு யாருடையதும் அல்ல, சௌஜன்யா என்கிற ஒரு மாணவியினுடையது என்று கண்டறியப்படுகிறது. சௌஜன்யாவினுடைய உடல் உடல் கூறு ஆய்வுக்கு அனுப்பப்படுகிறது. அந்த உடல் கூறு ஆய்வின் முடிவு ஒட்டுமொத்த இந்தியாவையுமே உலுக்கிற்று. சௌஜன்யா என்கிற அந்த மாணவி பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்படுத்தப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறாள் என்கிற செய்தியை கேட்டு ஒட்டுமொத்த இந்தியாவும் அதிர்ந்தது, ஒட்டுமொத்த கர்நாடகாவும் கலங்கியது. அப்படி கலங்கியவர்களில் பீமாவும் ஒருவர். இவர்கள் தன்னிடம் ஒரு சடலத்தை எடுத்து வந்து புதைக்க வேண்டும் என்று சொல்வதற்கு முன்பாக அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்குகிறார்கள். அந்த பெண்ணை கொடூரமான முறையில் தாக்குகிறார்கள். கொடூரமான தங்களுடைய வன்மத்தை அந்த பெண்ணின் உடலின் மீது இறக்குகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட பீமா இனிமேலும் இதை தொடரக்கூடாது என்பதற்காக இந்த செய்தியை காவல் நிலையத்தில் தெரியப்படுத்த முயற்சித்திருக்கிறார். ஆனால் அவர் மிரட்டப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு சில ஆண்டுகள் ஓடியிருக்கிறது. இப்போது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தன் மனதை திடப்படுத்தி கொண்ட பீமா முதல் முறையாக காவல் நிலையத்திற்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இப்படியான ஒரு கடிதத்தையும் எலும்புகள் நிரம்பிய ஒரு பார்சலையும் தர்மஸ்தலா காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்து இந்த வழக்கை தொடங்கி இருக்கிறார். தர்மஸ்தலா கோயிலினுடைய தூய்மை பணியாளர் பீமா அவர்கள் சொன்ன வாக்குமூலத்தின் நம்பகத்தன்மையை உறுதி செய்யும் பொருட்டு அவர் சொன்ன ஒரு இடத்தில் தோண்டி பார்த்த காவல்துறையினர் அங்கிருந்து ஒரு சடலத்தின் எலும்புக்கூடுகளை மீட்டெடுத்தனர். அந்த எலும்புக்கூடுகளை கூராய்வுக்கு அனுப்பியும் வைத்தனர். அந்த கூராய்வினுடைய முடிவு பீமா அவர்கள் சொன்ன அதே காலகட்டத்தில் தான் அந்த சடலம் புதைக்கப்பட்டதை உறுதி செய்ததற்கு பிறகு இந்த வழக்கினுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்த காவல்துறையினர் தங்கள் மேலதிகாரிகளின் அனுமதியோடு பீமா சொன்ன மற்ற இடங்களிலும் தோண்ட தோண்ட அங்கிருந்து வெளியே வந்தது நூற்றுக்கணக்கான இளம் பெண்களின் சடலங்கள் எலும்புக்கூடுகளாக. இதை பார்த்து ஒட்டுமொத்த கர்நாடகாவும் அதிர்ந்து நிற்கிறது, ஒட்டுமொத்த இந்தியாவும் உறைந்து நிற்கிறது, ஒட்டுமொத்த உலகமும் இந்த செய்தியை உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த வழக்கின் போக்கு எப்படி இருக்க போகிறது, கர்நாடக காவல்துறை குற்றவாளிகளை எப்படி நெருங்க போகிறது, இந்த குற்றத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பீமாவினுடைய நிலை இப்போது என்ன, இந்த வழக்கினுடைய போக்கு எந்த திசைகளிலெல்லாம் செல்ல போகிறது என்பதை தொடர்ந்து அறிந்து கொள்ள எங்களின் news update Tamil கிரைம் சேனலை தொடர்ந்து பாருங்க. புதிய புதிய செய்திகளோடு புதிய புதிய உண்மைகளோடு உங்களை நாங்கள் வந்தடைய காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.